ஹாய்ங்க, நீங்கள் பார்ட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னு எங்கேயாவது வெளியில் போகிறீங்களா? அதுக்காக 1000 2000த்துக்கு நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக வேண்டவே வேண்டாங்க. இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து செம்மையான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடையாது. அதை விட பல மடங்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாகும். இந்த ஒரு பேக் போதுங்க உங்கள் ஃபேஸை பிரைட்டாக்கிறதுக்கு. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நார்மல் சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் அதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணும்பொழுது நல்லா டெட் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகி ஃபேஸ் வந்து நல்ல ஒரு பிரைட் ஆகும். இது கூட வந்து நம்ம ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை வந்து ஆஃபாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த ஆஃப் தக்காளியை மட்டும் வச்சு நம்ம ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ண போகிறோம். இந்த எக்ஸ்போலியேட் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்டாக க்ளோவாக போகுது. இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிடுங்க. டிப் பண்ணி நல்லா சுகரெல்லாம் அது மேலே நல்லா ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். இப்படி நம்ம ஃபேஸில் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி நம்ம ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளீன் அண்ட் கிளியராக மாறிடும். இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் மைல்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப அழுத்தி அழுத்தி பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஸ்கின்னு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஃபேஸோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதில் ஏதாவது டேமேஜ் ஆகிடும். அதனால் மைல்டாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்க்ரப் பண்ணும்போது நெக்குக்கும் சேர்த்தே ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈவன் டோனில் தெரியும். இல்லைன்னா கழுத்து ஒரு கலராகவும் ஃபேஸ் ஒரு கலராகவும் இருக்கும். நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு. நான் வந்து ஃபேஸுக்கு மட்டும் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். நல்லா ஒரு 3 மினிட்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா நல்லா ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிரும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோ இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்போயே உங்களுக்கு நல்லா வந்து ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் டைமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸை பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணி முடிச்சாச்சு. ஃபேஸை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு நான் தொடச்சி விட்டுக்கிறேன். நீங்களும் தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. தொடச்ச உடனே என் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா ஒரு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ஷைனிங் தெரியுது பாருங்கள் என்னுடைய ஃபேஸில். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து டர்மரிக் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது மஞ்சள் தூள். நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளி தான் எடுத்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி வந்து பாதி தக்காளி யூஸ் பண்ணிட்டோம். அடுத்த பாதி தக்காளியை வந்து நம்ம மஞ்சள் தூளில் இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்து ஒட்டணும். அது ஃபுல்லாக ஒட்டுற மாதிரி நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக உள்ளெல்லாம் நல்லா திணிச்சு விட்டுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா அரை ஸ்பூன் அளவுக்கு ஹனியை வந்து சேர்த்துக்கோங்க. சுத்தமான ஹனியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக இதை வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த மஞ்சளும் ஹனியும் சேர்ந்து நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக்க போகுது. நல்லா நமக்கு கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து மஞ்சள் ஆட் பண்ணுறதுனால ஹனி வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக, அதாவது மாய்ச்சராக வச்சுக்கும். அதனால தான் இது ரெண்டையுமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. தக்காளியில் நம்ம டிப் பண்ணி தான் இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஒரு க்ளோ கிடைக்கும். இந்த மாதிரி சர்க்குலர் மோஷன்லேயே இதையும் நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. பண்ண பண்ண நம்ம ஃபேஸ் பாருங்கள் எந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப நம்ம சிம்பிளாக இதை வந்து நம்ம ஃபேஸுக்கு பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எங்கேயாவது வெளியில் கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு 3 ஸ்டெப் இருக்குது. இந்த 3 ஸ்டெப்பையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் போய் பார்லர்லாம் போய் 1000 2000 செலவு பண்ணவே வேண்டாங்க. இந்த 3 ஸ்டெப்ஸை மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக ஆயிரும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் ஃபேஸுக்கு வேறு எந்த ஒரு க்ரீமும் தேவையில்லை. இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு ஃபேஸை வந்து நல்லா தொடச்சிருங்க. இந்த மாதிரி காட்டன் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க தண்ணி ஊற்றி. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க டவுட்டு அப்படின்னா, அக்கா இதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுமா, அல்லது வந்து ஏதாவது சோப்பு போட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாமா அப்படின்லாம் நிறைய கமெண்ட் வருது. கண்டிப்பாக கூடாதுங்க. இதெல்லாம் பண்ணால் நம்ம வந்து நார்மல் வாட்டரில் மட்டும்தான் வாஷ் பண்ணணும். சோப்போ ஃபேஸ் வாஷோ எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்காது. ஃபேஸை வந்து ரொம்ப ட்ரை ஆக்கிரும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்தாச்சு. ஃபேஸ் பாருங்கள் எந்தளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம ஸ்டெப் நம்பர் 3 தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஃபேஸுக்கு ஒரு பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை மட்டுமாவது ரெடி பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோ கிடைக்கும், ஃபேஸ் பிரைட்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆஃப் தக்காளி பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒரு அதாவது இப்படி பொடி மாஸ் கட்டை ஏதாவது இருந்தால் தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி எடுக்கிறத விட இந்த மாதிரி எடுக்கிறது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சத்துக்கள் அழியாமல் உங்களுக்கு இருக்கணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி எடுக்கும்பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு ஜூஸ் நமக்கு கிடைக்கும். சூப்பராக எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த ரைஸ் ஃப்ளார் எப்படி இருக்கணும் அப்படின்னா நைஸாக இருக்கணும். உங்களுக்கு அப்படி கையில் தொட்டு அப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். அந்த மாதிரி ரைஸ் ஃப்ளாராக தான் நீங்கள் எடுத்துக்கணும். கொர கொரன்னு தயவு செஞ்சு நீங்கள் எடுத்துடாதீங்க. ஃபேஸில் அந்த மாதிரி அப்ளை பண்ணக்கூடாது. அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். 2 ரூபா பாக்கெட்டில் ஒரு ஆஃப் பாக்கெட் மட்டும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இது கூட வந்து ரா மில்க், அதாவது பச்சை பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி பல்ப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு அரிசி மாவு பத்தலை உங்கள் ஃபேஸுக்கு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணிட்டு 10 to 20 minutes விட்டதுக்கு அப்புறமேட்டு தான் வாஷ் பண்ணிக்கணும். உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தக்காளி பல்ப்பை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எனக்கு வந்து நிறைய கமெண்ட் வந்துருந்துச்சு, என்னென்னா அக்கா நீங்கள் நல்ல ஒரு ஃபேஸ் பேக்காக எங்களுக்கு அப்லோட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த 3 ஸ்டெப்ஸில் உங்களுக்கு எந்த ஸ்டெப் முடியுதோ அந்த ஸ்டெப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஹேர் பேண்ட் இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு உங்கள் ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ரஷ் இருக்கிறதுனால நான் வந்து ப்ரஷ் எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கையில் அப்ளை பண்ணிக்கலாம். என்னுடைய ஃபேஸ் பாருங்கள், 2 ஸ்டெப் முடிச்சதுக்கப்புறம் 3வது ஸ்டெப்பு இப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஆனால் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த 3 ஸ்டெப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு செம்ம பிரைட் ஆகிடும். நீங்கள் வந்து ஒரு பார்லருக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்தளவுக்கு இந்த ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். இந்த 3 ஸ்டெப்புமே நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ரெகுலராக பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. வாரம் வாரம் இதை வந்து தவறாமல் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, உங்கள் ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக இருக்கே, என்ன பண்ணீங்க, பார்லர் போனீங்கன்னா ஃபேஷியல் பண்ணீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்க பொருள்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக வீட்டில் சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பொருள்களை தான் நம்ம வந்து இதுக்கு பயன்படுத்தியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக் ஒன்று மறந்துடாமல் போட்டுருங்க. பாருங்கள், நல்லா திக்காக ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பேக் போட்டாலும் உங்கள் ஃபேஸில் நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிட்டோம். சுத்தமாக கொஞ்சம் கூட பேக் இல்லை. 10 to 20 minutes அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். லைட்டாக நீங்கள் வந்து அப்படியே வர வரன்னு போட்டு தேய்க்கக்கூடாது. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு, ஏன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் டிப் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்மூத்தாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாட்டர் வச்சு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே நீங்கள் எப்படி தண்ணியை ஊற்றி ஃபேஸில் அப்ளை பண்ணி அப்படியே வர வரன்னு தேய்க்கக்கூடாது. ஃபேஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிரும். இப்போ பாருங்கள், என்னுடைய ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. துடைக்க துடைக்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது என் ஃபேஸ். என் ஃபேஸான்னு நினைக்க தோணுது, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் கூட இந்த 3 ஸ்டெப்ஸ் பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக போயிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போவுமே இந்த 3 ஸ்டெப்ஸில் எதை பண்ணாலும் நீங்கள் வந்து ஈவினிங் டயத்தில் மட்டும்தான் பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டாகவே இருக்கும். காலையில் எழுந்து பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃபேஸ் வந்து. நீங்கள் பண்ணிவிட்டு வெயிலில் கண்டிப்பாக போகவே கூடாது. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஃபேஸில் ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடுங்க. உங்கள் ஃபேஸ் காலையில் பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. இப்போ நான் வந்து மாய்ஸ்சரைசருக்கு பதிலாக வெறும் ஆலோவேரா ஜெல் தான் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை வந்து அப்படியே விட்டுருங்க.
சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக அவ்வளோ அருமையாக இருக்கும் நம்ம ஃபேஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.